வணக்கம். இது பரிதி ஊடகத்தின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாலூட்டும் போத்தல் அருகே குழந்தையின் எலும்புகள் அதிர வைக்கும் செம்மணி சிந்துபாத்தி. யாழில் 10 வயது சிறுமிக்கு நேர்ந்த கொடூரம், 62 வயது முதியவர் கைது. நொச்சியாகமவில் இலக்கு வைக்கப்பட்ட ஸ்ரீதரன் எம்பி புலனாய்வு விசாரணை தீவிரம். அரசாங்கத்தின் பாடத்திட்டம் தொடர்பிலே முடிவை ஆதரிக்கும் அர்ச்சுனா. விசேட அதிரடிப்படையினரின் துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலி. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்கவின் பயணத்தடை தற்காலிகமாக நீக்கம். 13 பெண்கள் உட்பட பலர் கைது, போலீசார் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி குழந்தையின் எம்பு தொகுதி ஒன்று அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. செம்மணியில் மனித புதைகுழியில் இருந்த குழந்தைக்கு பாலூட்டும் போத்தல் அடையாளம் காணப்பட்ட பகுதியில் குறித்த எம்பு தொகுதி கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழிக்கு அருகிலே மேலும் புதைகுழிகள் இருக்கலாம் என செய்மதி படங்கள் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினால் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பகுதி தடவியல் அகழ்வாய்வு தளம் 2 என நீதிமன்றத்தால் பிரகடனப்படுத்தப்பட்டு அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் 17ஆம் நாள் அகழ்வு பணிகள் இடம்பெற்ற போது குழந்தைகளுக்கு பாலூட்டும் போத்தல் ஒன்றும் மற்றும் வெள்ளை நிற ஆடை ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்நிலையில் அந்த பகுதியில் இருந்த குழந்தையின் எம்பு தொகுதி ஒன்று அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்து எடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் 10 வயது சிறுமியை தகாத முறைக்கு உட்படுத்திய 62 வயதுடைய முதியவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை காவல் பிரிவுக்குட்பட்ட வேலணை துறையூர் பகுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பிலே தெரிய வருகையில், கடந்த சனிக்கிழமை அன்று குறித்த சிறுமி துறையூர் கடற்தொழில் சங்கத்திற்கு அருகிலே உள்ள கடைக்கு ஜூஸ் வாங்க சென்றுள்ள நிலையில் கடையின் உரிமையாளரான 62 வயது மதிக்கத்தக்க நபர் குறித்த சிறுமியின் கடையின் உள்ளே அழைத்து குளிரூட்டியில் இருக்கும் ஜூஸை எடுக்குமாறு சிறுமிக்கு தெரிவித்திருக்கின்றார். சிறுமி ஜூஸை எடுக்க முற்பட்ட போது குறித்த கடையின் உரிமையாளரான சந்தேக நபர் சிறுமியின் பின்புறமாக கட்டி அணைத்து கடுமையாக பாலியல் துன்புறுத்தல் செய்துள்ளார். இதனையடுத்து பதற்றத்துடன் பாதிக்கப்பட்ட சிறுமி வீடு சென்று குறித்த சம்பவத்தை தாயாருக்கு தெரியப்படுத்தியுள்ளார். ஆனால் அவர் தன்னுடைய தாயார் சமூகம் மற்றும் அயலவருக்கு அஞ்சி காவல்துறையில் முறைப்பாடு செய்ய தயங்கியிருக்கின்றார். இருந்தும் சில சமூக நலன் விரும்பிகளின் முயற்சியினால் சிறுமியின் தாயார் கடந்த 23ஆம் திகதி அன்று தன்னுடைய பகுதி கிராம சேவகருக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார். இதனையடுத்து 24ஆம் திகதி வேரணை பிரதேச செயலகத்தினுள் சிறுவர் நடத்தை நன்னடத்தை அலுவலகத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டு ஊர்காவல்துறை காவல் நிலையத்தில் அன்றைய தினமே முறைப்பாடும் செய்யப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பிலே நடவடிக்கைகளில் இறங்கி கடையின் உரிமையாளரான குறித்த நபரை கைது செய்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். மேலும் குற்றவாளியை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் தனிப்பட்ட பாதுகாப்புகள் தொடர்பிலே பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டு வருகின்றன. நொச்சியாகம பகுதியில் ஒருமுறை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியிருந்தார். நாடாளுமன்ற பயணம் செய்த போது தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அண்மையில் நடந்த பாதுகாப்பு குழு கூட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சு சார்பிலே இலங்கையின் 5 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சிலருக்கு பாதுகாப்பு வழங்கினோம் என குறிப்பிட்டுள்ளனர். அதில் தன்னுடைய பெயரும் வாசிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீதரன் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. வரலாற்று பாடத்தை தெரிவு பாடமாக மாற்றும் அரசாங்கத்தின் முடிவு சரியானது என்ற வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கருத்து வெளியிட்டுள்ளார். 1600ஆம் ஆண்டு முதல் இலங்கையில் நல்ல வரலாறு இல்லை என தனக்கு தெரியும் எனவும் கூறியுள்ளார். அத்துடன் இலங்கை தமிழ் மக்களுக்கு சொந்தமானதா அல்லது சிங்கள மக்களுக்கு சொந்தமானதா என்பதை வரலாறு கற்பிக்கவில்லை எனவும் அத்தகைய பிளவுவாத கருத்துக்களை மக்கள் மனதிலே பதிய வைக்கக்கூடாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேவைப்பட்டால் மட்டுமே படிக்க வேண்டிய விருப்ப பாடமாக வரலாறு மாற்றப்பட வேண்டும் எனவும் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு தெகிவளை தொடருந்து நிலையத்திற்கு அருகிலே கடந்த 18ஆம் திகதி காலை நபர் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடாத்திய நபர் இன்று காலை சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். விசேட அதிரடி படையினர் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சண்டையிலே அவர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொந்தலாவிட்ட பகலகம கடுவத்துவ பகுதியில் உள்ள கைவிடப்பட்ட வீட்டில் காவல்துறையினர் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் குழுவும் ஆய்வு செய்துள்ள நிலையில் அங்கு மறைந்திருந்த சந்தேக நபர் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடாத்திய நிலையில் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளும் துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளார்கள். இந்த துப்பாக்கிச்சூட்டில் படுகாயமடைந்தவரே உயிரிழந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேலும் சப்ரகமுவ மேல் மாகாணம் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என கூறப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டில் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களிலும் புத்தளம், திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 55 தொடக்கம் 60 கிலோமீட்டர் பெர் அவர் வரையிலான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயப்படுத்தப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தொடர்பான வழக்கை எதிர்வரும் நவம்பர் மாதம் 18ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளவும் அதுவரை அவருக்கு விதிக்கப்பட்ட பயண தடையை தற்காலிகமாக நீக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2016ஆம் ஆண்டு ராஜகிரிய பகுதியில் வாகன விபத்தை ஏற்படுத்தியதுடன் சம்பவத்தின் பின்னர் ஆதாரங்களை மறைத்தமை தொடர்பிலே குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க, அவருடைய சாரதி மற்றும் அப்போதைய வெலிக்கடை போலீஸ் பொறுப்பதிகாரி சுதத் தஸ்மட ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை எதிர்வரும் நவம்பர் மாதம் 18ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பிரதிவாதி பாட்டலி சம்பிக்க ரணவக்க சார்பிலே ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சரத் ஜெயமன்னே அடுத்த நீதிமன்ற திகதி வரை தன்னுடைய கட்சிக்காரருக்கு விதிக்கப்பட்டுள்ள பயணத்தடையை தற்காலிகமாக நீக்குமாறு பிறப்பித்துள்ள கோரிக்கையையும் விடுத்திருக்கின்றார். அதன்படி குற்றம் சாட்டப்பட்ட பிரதிவாதிக்கு விதிக்கப்பட்ட பயண தடையை தற்காலிகமாக தளர்த்த உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. குறித்த குடிவரவு மற்றும் குடி அகழ்வு கட்டுப்பாட்டாளருக்கு அறிவிக்க வேண்டும் எனவும் மேல் நீதிமன்ற நீதிபதி குறிப்பிட்டுள்ளமை தெரிவிக்கத்தக்கது. களுத்துறையில் சூதாட்டத்தில் ஈடுபட்ட 13 பெண்கள் உட்பட 16 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வத்துவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். இதன்போது 3 வயது குழந்தையை கையில் ஏந்தியபடி ஒரு பெண் இருந்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். அத்துடன் 10 லட்சத்திற்கு அதிகமான பணமும் 2 சீட்டு தொகுப்புகளும் மற்றும் 2 பாய்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளையும் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.